இயக்குனர் துஷார் ஹிராநந்தனி இயக்கத்தில் டி சீரிஸ் மற்றும் சாக் அண்ட் சீஸ் பிலிம் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஸ்ரீகாந்த். இதில் ராஜ்குமார் ராவ், ஆலியா எஃப், ஸ்ரதா கெல்கர், ஜோதிகா சதானந்த் மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்தினுடைய பிரஸ் மீட்டில் நடிகை ஜோதிகா தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க.
டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் சினிமா ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா, யாரோட டைரக்ஷன் உங்களுக்கு மிஸ் ஆகி போச்சுன்னு இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணுறீங்க மேம்?
நிறைய பேரோட ஒர்க் பண்ணலைங்க. I actually, in my second innings, I've all worked with only new directors mostly. நீங்கள் பார்த்தீங்கன்னா, I don't know if I worked with, maybe அந்த சேஞ்ச் ஆல்சோ இங்கே வரணும் இல்லை? We have to have some big directors supporting actresses. நிறைய பேர், always we see the actresses in are working with new directors. So I think we it's time. If you see in all India circuits, we do have uh, popular actresses working with uh, uh, or being in that position because they worked with new and the big directors and backing them. So I think அந்த change கொண்டு வரணும் actually. என்கிட்ட கேட்டிங்கன்னா, I haven't worked with many big directors in the second inning at all.
இப்போ வரக்கூடிய new இப்போ வரக்கூடிய நியூ டைரக்டர்ஸ், நியூ ஹீரோயின்ஸ் பற்றி ஏதாவது ஃபியூ லைன்ஸ் சொல்ல முடியுமா தமிழ் சினிமாவுக்கு?
Except Maniratnam sir, I think. அவங்க சூப்பராக இருக்காங்க. I think they're fabulous and I think they do. I always love new directors. I think they எப்போவுமே they come with a new subject, with a new idea. Their perspective of cinema is very different. They like to break rules, they like to break the cliches. So, and the actors are fabulous.
Ma'am, next எப்போ இங்கே சூர்யா அண்ட் ஜோதிகா காம்போ எப்போ எதிர்பார்க்கலாம்?
அந்த மாதிரி கதை வரலைங்க. We are waiting. நாங்கள் இப்போ we are waiting for almost ten fifteen years for the right story to come. அந்த நல்ல கதை வந்துச்சுன்னா we are, we are waiting to work together. But அப்படி எதுவுமே வரல.
ஃபிசிக்கல் சேலஞ்ச் உள்ளவங்களோட அந்த கதை மாதிரி இருக்குது. அஹ் உங்களுக்கு பர்சனலாக அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்கா? ஏன்னா இப்போ சூர்யா சார் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் பண்ணுறாரு இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு இப்போ இப்போ அவர் கூட நடித்ததுனால அவங்கள பற்றின ஒரு அஹ், அவங்க லைஃப்பை பற்றி உங்களுக்கு என்ன கஷ்டன்றது தெரியும். ஸோ உங்கள் ஃபேமை வச்சு ஃபிசிக்கல் சேலஞ்சு உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுற ஐடியா இருக்கா?
See, கண்டிப்பாக the support always we want to have support, but அவங்களுக்கு இப்போ we are we are with a lot of N G Os. We are we're working towards, even in the படத்தோட ப்ரமோஷன்ஸில் we are working uh, towards the fundraising for the blind. நிறைய விஷயங்கள் நடக்குது. பட் ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா, I don't know if they actually even need anybody's help. நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா, I don't know if they really need a physical kind of help. But yes, நீங்கள் otherwise we are tying up with N G Os and working, and there are a lot of fundraisers happening and we are doing it towards the blind. We are, right now we are doing it as a group. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி, of course முன்னாடி போயிட்டு definitely will work towards it again.
So ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தீங்க. லைக் என்ன எனக்காக ஒரு ர- ர- ஒரு கதை எழுதுகிற கிரியேட்டர்ஸ்க்கு வந்து லைக் எனக்காக கதை எழுதுகிற கிரியேட்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் என்ன என்னோட ஏஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணி ஒரு கதை எழுதுறீங்கன்னா I will be so happy to step இன்னு சொன்னீங்கல்ல. ஸோ ஒவ்வொரு தடவையும் while you choose a script, what hook hook you to go ahead with it?
Uh, with, with Srikanth?
With Srikanth மட்டும் இல்லை, எல்லா ஸ்கிரிப்ட்ஸுமே இப்போ இப்போவும் அப்கமிங்காக நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு what will hook you, the first point will hook you, yes I can go ahead அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
Yeah, நான் சொன்ன மாதிரி it has to be a strong character. The way the age I am right now, I think uh, it does depict a lot of uh, strength. Women are very um, uh, matured, strong, understanding, and it's a different phase of our life. So, and அந்த மாதிரி characters தான் வருது actually. I'm I'm happy with what is really coming, and it is very strong. So, uh, the strength of the woman, like I said, that uh, I'm choosing the character based on that only.